JOKER TV நேயர்களுக்கும் நமது தமிழர் தற்காப்பு இயக்க நண்பர்களுக்கும் மாயாவியின் அன்பு வணக்கங்கள். இப்ப நாங்க சொல்ல போற முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம ஜோக்கர் டிவியை ஏற்கனவே முதல் ஜோக்கர் டிவி, அதாவது 3 வருஷத்துக்கு முன்னாடி 5 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்த சேனலை கொரோனாவுக்காக, கொரோனாவை எதிர்த்து மருத்துவ பதிவுகள் போட்டதாலும், கொரோனாவின் மூலம் கிட்னிகள் கொள்ளையடிக்கப்பட்டதை ஆதாரப்பூர்வமாக நிரூபித்ததாலும், கொரோனா மெடிக்கல் மாஃபியா கொண்டு வந்தது பல உயிர்களை பறிக்க வேண்டும், போலியாக தயாரிக்கப்பட்ட கொரோனா ஊசிகளை விற்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வந்ததை வெட்ட வெளிச்சமாக பல உதாரணங்களுடன் ஆதாரங்களுடன் வெளியிட்டதால் அந்த ஜோக்கர் டிவி மாயாவி சேனல் தடை செய்யப்பட்டது யூடியூபால். அடுத்ததா ரெண்டாவதா சேனல் ஆரம்பிச்சோம். அதுல திமுக பாரதிய ஜனதாவின் ஊழல்களை குறித்தோம். இவிஎம் மோசடி, அதுலதான் இந்த ஃப்ராடே நடக்குது. இதை வச்சுதான் இந்தியாவை அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க இங்கிலாந்து, அமெரிக்காவும் மெடிக்கல் கார்பரேட்டுகளும். அவங்களுடைய நீட் தேர்வு, சாகர்மாலா, இன்னும் பல நாசகார் திட்டங்கள் எல்லாத்தையும் இந்தியாவில் கொண்டு வர்றதுக்கு அவங்களுக்கு நம்பிக்கையான பிரதமரை நியமிக்கிறதுக்காக இந்த இவிஎம் கொண்டு வந்து இந்தியாவை அடிமைப்படுத்திட்டாங்க சொல்லிட்டு இதனுடைய வண்டவாளங்கள் தண்டவாளம் ஏற்றதுனால நம்ம ரெண்டாவது சேனலையும் தடை பண்ணாங்க. இப்போ இந்த ஜோக்கர் டிவி மாயாவி என்ற இந்த மூணாவது சேனலை 21 ஜூன் 2024, அதாவது போன மாசம் தான் ஆரம்பிச்சோம். மூணாவதா இவங்களை விடுற மாதிரி இல்லை ஆரம்பிச்சு இப்போ எங்க பணி ஆரம்பிச்சிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். இதுல நாம் தமிழர் தம்பிகள் தான் நிறைய நம்ம வீடியோவை பார்க்குறாங்க, ஆதரவு தராங்க, அவங்களுக்கு நன்றி. இப்ப விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஊருக்குள்ள திருட்டு பையன்னு சொல்லிட்டு MK Stalin உக்கு ஓட்டு போடாதீங்கன்ற பாட்டை நாங்கள் அப்லோட் பண்ணியிருந்தோம். இதை பார்த்த திமுக பயந்து யூடியூபுக்கு தந்தி அடிச்சது. ஏன்னா எங்க முகவரியும் தெரியாது, முகமும் தெரியாது, எங்களை ஒண்ணுமே அவங்களால பண்ண முடியாது. அதனால யூடியூபுக்கு போய் அட்ரஸ் ஃபோன் நம்பர் கேட்டுக்கிறாங்க, அங்கேயும் எங்களுக்கு கிடையாது. மானிட்டேஷன் கொடுத்தா தான் எங்களுக்கு அக்கௌண்ட்ல பணம் போடுறதுக்கு தான் அப்புறம் வெரிஃபிகேஷன் கேட்பாங்க. அதுவே நாங்கள் கொடுக்காம இல்லை. போன ரெண்டாவது சேனல்லையே $15 வந்துச்சு. எங்க ஃபோன் நம்பர் என்ன, அட்ரஸ் என்ன, வெரிஃபை பண்ணுன்னு கேட்டாங்க. நாங்க கொடுக்கல. ஏன்னா இதை அப்படியே தூக்கி கோர்ட்டு சொன்னுச்சுன்னு சொல்லிட்டு திமுக கிட்டயோ பாரதிய ஜனதா கொடுத்துருவானுங்க. அப்புறம் எங்க அக்கௌண்ட்டை முடக்குது மட்டும் இல்லாம எங்களையும் சாட்டை துரைமுருகன் மாதிரி, அப்புறம் சாட்டை துரைமுருகனுக்கும் சவுக்கு சங்கருக்கும் மற்றவங்களுக்கு ஏற்பட கதி தான் எங்களுக்கு ஏற்படும். நாங்க வரதா முன்னாடியே தெரியக்கூடிய அறியக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள், உலகத்தின் புகழ்பெற்ற சித்த மருத்துவர்கள். அதனால இவங்க என்ன நினைச்சாலும் நாங்க கண்டுபிடிச்சிருவோம். இப்ப நமது மூணாவது சேனல்ல ஊருக்குள்ள திருட்டு பையன்ற பாட்டை போட்டு அதை தடை செய்ய யூடியூப்பு கிட்ட திமுக உத்தரவு போட்டிருக்கு. திமுகவும் தேர்தல் நேரத்துல திமுகவும் பாரதிய ஜனதாவும் விளம்பரம் கொடுக்குறாங்க, கோடிக்கணக்கில் வருமானம் வருதுன்றதுக்காக அவங்களுக்கு தான் சாதகமா செய்வாங்க. ஏன்னா அவங்க கார்பரேட்டுகள் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஒத்து போவாங்க.
நாம் தமிழரும் நாங்களும் இந்த திமுக இருக்கிறவங்களும் அவங்க கொண்டு வர நீட் தேர்வு, சாகர்மாலா, இந்த பரந்தூர் விமான நிலையம், இதெல்லாம் வந்து ஆக்கிரமிக்கிறதை தடுக்கிறவங்களை எதிரி நினைச்சு தடை பண்ணுவாங்க. இப்ப இந்த ஊருக்குள்ள திருட்டு பையன் பாட்டை தடை பண்றதுக்காக ஏஜ் ரிஸ்ட்ரிக்ஷன், அதாவது வயது வந்தவர்கள் மட்டும்தான் அந்த பாட்டை பார்க்கணுமா? அப்படி என்ன அந்த பாட்டுல ஆபாசம் இருக்கு, ஆபாச வார்த்தை இருக்கு. இதே பாட்டு நிறைய இருக்கே. இதே பாட்டு நான் யூடியூப்ல இருந்து தான் எடுத்தேன். இதே பாட்டு இருக்கு, அதுக்குள்ளே ஏஜ் ரிஸ்ட்ரிக்ஷன், அதை அவங்கள பார்க்கல. இது வந்து ஃபேமஸா வைரலா போறதுனால 90,000 வியூவர்ஸ் தாண்டதுனால ஏஜ் ரிஸ்ட்ரிக்ஷன். இப்ப இதுல என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, இப்ப ஒருத்தர் போன்ல பாக்குறாரு, படிக்காத ஒருத்தர், டக்குன்னு அந்த யூடியூப் ஓபன் பண்ணி இந்த பாட்டை மேல விரல்ல டச் பண்ணானா பாட்டு ஓடும், பார்த்துருவாரு. ஆனா ஏஜ் ரிஸ்ட்ரிக்ஷன் போட்டா சைன் பண்ண சொல்றாங்க. அதாவது உங்களுக்கு ஜிமெயில் இருக்கணும், அந்த ஜிமெயிலை டைப் பண்ணி அந்த போன்ல டைப் பண்ணி அப்புறம் பாஸ்வேர்டை டைப் பண்ணணும். பாஸ்வேர்டு ஞாபகத்தில் இருக்காது. ரெண்டாவது போன்ல சின்னதா தெரியும், அதை சரியா டைப் பண்ண முடியாது. ஒரு எழுத்து தப்பா இருந்தாலும் திருப்பி அடிச்சு திருப்பி போடணும், சிரமம். உடனே ஆனா ஏஜ் ரிஸ்ட்ரிக்ஷனா என்னவோ எழுத்து போட்டிருக்கு இல்லை போல அப்படின்ட்டு வேற மாத்திடுவாங்க, பாட்டுக்கு வேலைக்கு போயிடுவாங்க. இதனால மிக வேகமா இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டு இருந்த வியூவர்ஸ் MK Stalin, Udhayanithi Stalin பேரை இந்த பாட்டுல சொன்னதுனால இந்த பாட்டை தடை பண்ணவும் முடியாது. இந்த பாட்டை தடை பண்ணுனா இதே பாட்டு யூடியூப்ல நிறைய வெப்சைட்ல இருக்கு, அதையும் தடை பண்ணணும், அது கஷ்டமான காரியம். அதனால ஏஜ் ரிஸ்ட்ரிக்ஷன் போட்டு அதை சைன் பண்ண சொல்லி உங்க ஜிமெயிலையும் பாஸ்வேர்டையும் போட்டு ஓகே பண்ணி ஓபன் பண்ணுனா தான் அந்த பாட்டை பார்க்க முடியும்னு போட்டா யாரும் சோம்பல் பட்டுக்கிட்டு சரியா தெரியாது சின்ன போன்ல, ஆனா போட அப்படின்ட்டு வேற பாட்டுக்கு போயிடுவாங்க. இதனால இப்ப இந்த பாட்டை பார்ப்பவர்கள் எண்ணிக்கை ரொம்ப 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 குறைஞ்சு போச்சு, அப்படியே நிக்குது இந்த ஏஜ் ரிஸ்ட்ரிக்ஷன் போட்டதுனால. அதாவது தடை செய்யாம இருக்கிறதுக்கு இது ஒரு ஐடியா. MK Stalin ஐ திமுக உத்தரவு போட்டதுனால இந்த பாட்டை தடை பண்ணுனா பிரச்சனை வரும், எல்லா பாட்டையும் தடை பண்ணணும், எல்லா பாட்டையும் தடை பண்ணணும், காரணம் சொல்லணுன்றதுனால ஏஜ் ரிஸ்ட்ரிக்ஷன், அதாவது வயது வந்தவர்களுக்கு மட்டும் அப்படின்னு போட்டுட்டா, சைன் பண்ணுங்கன்னு போட்டுட்டா, அதை போட்டா இப்ப நானே சைன் பண்ணல பார்க்க மாட்டேன், அதை பார்த்துக்கிட்டு உத்து பார்த்துக்கிட்டு. ஏன்னா சைன் பண்ணா ஜிமெயில் ஞாபகம் இருக்கும், பாஸ்வேர்டு ஞாபகம் இருக்காது. டைரியில எழுதி வச்சிருப்பாங்க, நோட்ல எழுதி வச்சிருப்பாங்க. ஒருத்தர் பஸ்ல போறாரு, இந்த பாட்டை ஒருத்தர் வந்து ஷேர் பண்றாரு, பார்த்தோம்னா அது ஏஜ் ரிஸ்ட்ரிக்ஷன், அவருடைய ஜிமெயில போட்டு பாஸ்வேர்டு போட்டு ஓகே கொடுக்கணும், கொடுத்தா தான் பார்க்க முடியும் அப்படி போடுறாங்க. அதனால இந்த பாட்டை பார்க்கிற எண்ணிக்கை குறைஞ்சதுனால இதே பாட்டை நான் திருப்பி இப்ப நான் ஒளிபரப்ப போறேன். அதை விட பெஸ்ட் குவாலிட்டி பெஸ்ட் சவுண்டு ஒளிபரப்ப போறேன். என்ன ஆகுதுன்னு பார்த்தலாம், எல்லாரும் பாருங்க. நான் டைட்டில மாத்துறேன், மாத்தி போடுறேன்.
தி மு க வேணாம் மச்சான் அப்படின்னு இதுக்கு டைட்டில் போட்டு இந்த பாட்டை ஒளிபரப்புறேன், பார்த்து மகிழுங்க.
MK Stalin ஆகிய நான் தமிழ்நாட்டு மக்களாகிய உங்கள் முன்னிலையில் ஒரு உறுதியை அளிக்கிறேன். எனது அரசின் முதல் 100 நாட்கள் போர்க்கால அடிப்படையில் உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்காக அர்ப்பணிக்கப்படும். இதற்கு நான் பொறுப்பு.
ஊருக்குள்ள திருட்டு பையன் ஓட்டு கேட்டு வாரா மச்சான், அப்பம் பேர சொல்லி தலைவன் மச்சான். ஒரு கோர பசியோட நாட்டை சொரண்டத்தான் போய் சொல்லி வாரா மச்சான். ஸ்டாலினுக்கு போடு ஓட்டு, நமக்கு நாமே வைக்கும் வெட்டு. இப்போ இந்த தத்தி நாளைக்கு Udhayanithi. தமிழ்நாட்டையே குடும்ப சொத்தாக்கிடுவான், இதை விடக்கூடாது மச்சான். நினைவிருக்கா கரண்ட் கட்டு, இருட்டுல தான் வசிச்சோம் மச்சான், வெளிச்சம் இல்லாமலே வாழ்க்கைய தொலைச்சோம் மச்சான். அவன் கால் வச்ச பூமியும் வயலும் காணியும் வறண்டு போகும் மச்சான்.
மீத்தேன் கையெழுத்து போட்டாரு மிஸ்டர் ஸ்டாலின், தெரியாம போட்டாரா?
நீ தேடிட்டோம் நீட்டு தேர்வும் கொண்டாந்தது இந்த கூட்டணிதான். காவேரி ஜல்லிக்கட்டும் இள உயிரையும் காவு தந்தான். அத கேள்வி கேட்டாக்க பழிய தூக்கி அடுத்தவ மேல வச்சான்.
ஆயுதங்களை போட்டுவிட்டு நீங்கள் சரணடையுங்கள், உங்களை விடுவிப்பது தொடர்பாக நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம் என்ற ஒரு வாக்குறுதியை தமிழ்நாடு முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுடைய சார்பில் மகள் தெரிவித்திருந்தார். நிறைய போராளிகள் சரணடைந்தார்கள். அது மட்டுமல்ல, மனைவி, குழந்தைகள், கை குழந்தைகள், கர்ப்பிணி என்று அந்த குடும்பம் குடும்பமாக சரணடைந்திருந்தார்கள். ஆனால் இன்று வரை அவர்கள் எங்கே என்று அரசாங்கம் தெரிவிக்கவில்லை.
ஓட்டு போட்டா நன்றி கெட்டு வயிற்றுலதான் அடிப்பா மச்சான். கட்ட பஞ்சாயத்தா நடத்தும் கட்சி மச்சான். நம்ம நிலத்தா புடுங்கித்தான் மண்ண திருடித்தான் ரோட்டுல விடுவான் மச்சான்.
அவங்க கருணாநிதி வந்தாங்கன்னா ரோட்ல குடிச்சிட்டு பொம்பளைங்க ஒருத்தர் கூட போக முடியாது. ராத்திரில சட்டை பேண்ட் போட்டு போனா என்ன அப்படியே தல் தல்னு ஆடுறான்னு சொல்லிட்டு இழுப்பானுங்க, குடிச்சிட்டு வருவானுங்க.
பொன் குழந்தை வீட்டை விட்டு தைரியமா போகணும் மச்சான். ரவுடி திமுகவும் அத விடவே மாட்டா மச்சான். நாம நிம்மதியா நடமாட குடும்பத்துல சிரிப்பாட திமுகவை ஒழிப்போம் மச்சான். திமுக வேணாம் மச்சான், திமுக வேணாம் மச்சான், திமுக வேணாம் மச்சான், தி மு க வேணாம் மச்சான், சொன்னா கேளு, தி மு க வேணாம் மச்சான்.